ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது IN4NETடின் சமூக பார்வை. அமெரிக்காவில் எலிசபெத் ஆண்டர்சன்கிற ஒரு பெண்ணுக்கு தாய்ப்பால் அதிகமாக சுரக்குது. சுரக்கிறதுனால அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் ஓரிகன் பகுதியை சேர்ந்தவர் தான் எலிசபெத் ஆண்டர்சன். இவங்களுக்கு இருபத்தி ஒன்பது வயசு, ரெண்டு குழந்தைங்களுக்கு இவங்க தாய். இவங்களுக்கு ஹைப்பர் லாக்டேஷன் என்ற ஒரு குறைபாடு இருக்குது. இந்த குறைபாடு காரணமாக இவங்களுக்கு என்ன ஏற்படுது அப்படின்னா, பொதுவாக ஒரு தாய்க்கு சுரக்கும் பாலை விட பத்து மடங்கு அதிகமாக இவங்களுக்கு பால் சுரக்குதாங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஆறு புள்ளி நாலு லிட்டர் பால் சுரக்குதான். இது ஒரு வகையான குறைபாடு இருந்தாலும் கூட எலிசபெத் வந்து இதை பற்றி கவலைப்படவே இல்லை. தனக்கு சுரக்கும் தாய்ப்பாலை பத்திரப்படுத்தி தேவைப்படுவங்களுக்கு வந்து தானமாக வழங்குறாங்க. இதுவரை ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு லிட்டர் பாலை வந்து தானமாக கொடுத்துருக்காங்களாம். இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய முதல் மகள் பிறக்கும்போது எனக்கு வந்து தாய்ப்பாலே சுரக்கலை, ரொம்ப குழந்தைக்கு பாலூட்ட ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் ரெண்டாவது குழந்தை பிறக்கிறச்ச வந்து எதிர்பாராத விதமாக பால் அதிகமாக சுரக்கக்கூடிய நிலை உருவாகிருச்சு. என்னுடைய குழந்தையால் வந்து பாலை குடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு வேகமாக பால் வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்னுடைய தாய்ப்பாலை வந்து நான் வேஸ்டாக்க விரும்பலை. இந்த உலகத்தில் வந்து எவ்வளவோ HIV நோயால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க, மார்பக புற்றுநோயால் மார்பகங்களை இழந்த பெண்கள் இருக்காங்க, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள பெண்கள் இருக்காங்க. அவங்களுக்காண்டி என்னுடைய பாலை வந்து இலவசமாக வழங்குறேன், அவங்களுடைய குழந்தைகள் வந்து குடிச்சு ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேயர்களே, இந்த செய்தி குறித்த உங்களது கமெண்ட்ஸ் எழுதுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.